ஒரு முப்பது ஆண்டுகளில் இந்த மரத்தினுடைய மதிப்புன்னு பார்க்கும்போது குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய். ஒரு நான்கு ஆண்டுகளில் வந்து நாலு சுற்று அளவுக்கு இது பக்க கன்றுகள் வந்து இப்போ உருவாயிருக்கு. கரும்பு மாதிரியும் வாழை மாதிரியும் நம்ம மலைவேம்பையும் உபயோகப்படுத்தலாம் என்று நான் தெரிந்து கொண்டேன். இந்த பழம் பார்த்தா ஒரு இருபது கிலோ வெயிட் வரும். இது மாதிரி ஒரு அறுபது கிலோ வெயிட் வரக்கூடிய பழ மரங்கள் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்குது. எங்கள் பண்ணையில் உற்பத்தி ஆகக்கூடிய பால் பொருட்களை நாங்கள் இங்கே விற்பனை செய்து வருகிறோம். அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னாக்க வெண்ணெய், நெய் இதெல்லாம் நாங்கள் வந்து தயார் செய்து நம்ம விற்பனை செய்து வரோம். இந்த பண்ணையை நிர்வகிப்பதன் மூலம் எனக்கு அனைத்து செலவுகளும் போக மாதத்திற்கு குறைந்தபட்சமாக ஒன்றரை லட்சம் முதல் இரண்டு லட்சம் வரை ஒரு வருமானம் ஈட்டி வருகிறேன். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தைச் சேர்ந்த ஆர் கே செல்வமணி என்னும் நான் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இயற்கை விவசாயம் செய்து வருகிறேன். ஒரு ஏக்கரில் துவங்கிய நான் தற்பொழுது இருபத்தைந்து ஏக்கருக்கு மேல் நான் எனக்கு சொந்தமான இடத்தையும் எனது குடும்பத்தாருக்கு சொந்தமான இடத்தையும் மற்றும் அருகிலுள்ள விவசாயிகளின் இடத்தையும் சேர்த்து சுமார் நாற்பது ஏக்கருக்கு மேல் தற்பொழுது விவசாயம் செய்து வருகிறேன். குறுகிய பயிர், நடுத்தர பயிர், நீண்டகால பயிர் என்று பல பயிர்களாக பிரித்து சாகுபடி செய்து வருகிறேன். அது மட்டும் இல்லாமல் எனது பண்ணையிலேயே உரிய ஒரு மாட்டுப் பண்ணையும் நிர்வகித்து வருகிறேன். அது மட்டுமில்லாமல் இங்கு கிடைக்கும் தொழு உரங்களையும் இதன் மூலம் கிடைக்கும் வருவாய்களையும் இந்த பண்ணையை நிர்வகிக்கிறதுக்காக செலவு செய்து வருகிறேன். இந்த பண்ணையில் போதுமான விவசாய பணிகளோடு சேர்ந்து நான் மரப்பயிர்களையும் சாகுபடி செய்து வருகிறேன். கடந்த பதினைந்து ஆண்டுகளில் இதுவரையில் சுழற்சி முறையில் ஒரு லட்சம் மரக்கன்றுகளுக்கு மேல் நான் வெட்டி அறுவடை செய்தும் உள்ளேன். நான் இந்த பகுதியில் சாகுபடி செய்யாத பயிர்களை தேர்ந்தெடுத்து அதில் ஒரு சாதனை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அதன்படி இந்த பகுதியில் ஒரு மானாவாரி நிலங்கள் உள்ள பகுதியில் நான் முதல் முறையாக வாழை சாகுபடி ஆரம்பித்தேன், மக்காச்சோள சாகுபடி நான் ஆரம்பித்தேன், மஞ்சள் சாகுபடி நான் ஆரம்பித்தேன், வெங்காய சாகுபடிகள் நான் ஆரம்பித்தேன். தற்பொழுது என் தோட்டத்தில் மர பல வகையான மரக்கன்றுகளையும் நட்டு வருகிறேன். ஆண்டுக்கு குறைந்தபட்சமாக ஒரு ஆயிரம் மரக்கன்றுகளாவது நட்டு விடுவேன். நமது பண்ணையில் சுமார் ஒரு இருபத்தி ஐந்திலிருந்து முப்பது சென்ட் பரப்பளவில் ஒரு பண்ணை குட்டை உருவாக்கியிருக்கிறோம். இந்த பண்ணைக்குட்டையிலிருந்து கிடைக்கக்கூடிய தண்ணீரை நாம் தொழுவத்திற்கு பயன்படுத்துவதாக நான் கூறியிருந்தேன். அது மட்டுமல்லாமல் இந்த பண்ணைக்குட்டை மூலம் நம்ம வந்து மீன் வளர்ப்பும் நான் செய்து வருகிறேன். இதன் மூலம் ஒரு கணிசமான ஒரு வருவாய் கிடைப்பதோடு எங்கள் குடும்ப செலவிற்காகவும் எங்கள் தொழிலாளர்களுக்காகவும் இந்த மீன்கள் வந்து உபயோகமாக பயன்படு பயன்படுகிறது. இந்த பண்ணைக்குட்டையுடைய அளவு பார்க்கும்பொழுது நூற்றி ஐம்பது அடிக்கு நூற்றி ஐம்பது அடி பரப்பளவில் உருவாக்கி வச்சிருக்கிறோம். இதனுடைய ஆழம்னு பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட சராசரியாக ஆறு அடி ஆழத்தில் இது இருக்குதுங்க. இதுவரையும் இந்த பண்ணைக்குட்டை உருவாக்கப்பட்டு ஒரு பத்தாண்டுகளுக்கு மேல் ஆகிறது. இதுவரையும் இந்த பண்ணைக்குட்டை வந்து ஒரே ஒரு ஆண்டு மட்டும்தான் இது வறட்சி பார்த்திருக்கிறது. தொடர்ந்து இந்த பண்ணைக்குட்டையில் நீர் இருந்து கொண்டே இருக்கிறோம். இது போன்ற வாழை மரங்களை வந்து நாம் வந்து பயிர் பண்ணிட்டு அந்த வாழை மரங்களுக்கு வந்து ஆறுக்கு ஆறு இடைவெளியில் ஏழுக்கு ஏழு இடைவெளியில் வந்து வாழை மரங்களை நட்டுட்டு அந்த வாழை மரங்களுக்கு இரண்டு மரங்களுக்கு நடுவில் ஒரு மரக்கன்றுகளை நாம் வந்து நட்டு வைத்து விடுவோம். இது இது எப்படின்னாக்கா இந்த வாழையை பராமரிக்கும் போது அதுக்கு கொடுக்கக்கூடிய உணவுகளை இந்த மரப்பயிர்களை எடுத்துக்கொண்டு களை இல்லாமல் ஒரு ஒரு சரியான ஒரு நீர்ப்பாசன வசதியோட சரியான ஒரு நிழலும் இயற்கை சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பதனால் அந்த மரக்கன்றுகள் ஒன்று கூட பழுது இல்லாமல் திரும்ப வந்து ஒரு தோப்பாக உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாழை மரங்கள் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதம் ப பன்னெண்டு மாதத்துல வந்து நம்ம வந்து தார்கள் அறுவடை பண்ணி விடுவோம். அதுக்கப்புறம் வந்து அது இலையாக பயன்படுத்துவோம். இலையில பக்கக்கண்ணுலேருந்து இலைகள் வந்து நம்ம வந்து அறுவடை பண்ணுவோம். இந்த செம்மரங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் நம்ம நடப்பட்ட செம்மரம். இந்த செம்மரம் நட்டு நெருங்கி பதினாலு ஆண்டுகள் நிறைவு செய்து நிறைவு செய்திருக்கிறது. இந்த செம்மரம் வந்து இன்னும் ஒரு பத்து ஆண்டுகளில் வந்து ஒரு நல்ல ஒரு விலைக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த மரங்கள் வந்து பல வகையான மரங்கள் நான் நட்டிருக்கிறேன். செம்மரம், இந்த செம்மரம், தேக்கு மரம், இலுப்பை மரம், நீர்க்குமிழ், ரோஸ்வுட்டு, சந்தன மரம், மகா குமிழ், மகாகனி, இது போல் ஏராளமான மக மர வகைகளை வந்து நான் நட்டிருக்கேன். அந்த மரங்கள்லாம் இப்போ வளர்ந்து ஒரு காடுகளாக ஒரு தோப்புகளாக உருவாகிட்டது, ஒரு பரு ஒரு குறுங்காடுகளாக உருவாகிட்டது. இந்த செம்மரங்கள் மூலம் வருங்காலத்தில் எனது சந்ததிகளுக்கு ஒரு நல்ல வருவாய் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு செம்மரத்தினுடைய விலைன்னு பார்க்கும் பொழுது ஒரு டன் ஒன்று வந்து ஒரு ஒரு கோடியிலேருந்து ஒன்னே கால் கோடி முதல் தரமான செம்மரங்கள் விற்பனை செய்யப்படுவதாக நான் அறிந்தேன். இதுபோல் இந்த இப்போ இருக்கிற இந்த பகுதியிலிருந்து இந்த வைரம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி உருவாவதற்கு இனிதான் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து இந்த ப பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வைரங்கள் இன்னும் ஒரு பத்தாண்டுகள் உள்ளே வரும்பொழுது அந்த வைரத்தை மட்டும்தான் விலையாக நிர்ணயம் மதிப்பீடு நிர்ணயம் செய்கிறார்கள். அந்த மதிப்பீடின்படி பார்க்கும்பொழுது இது வந்து இருபத்தி இன்னும் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள், இன்னும் பத்து ஆண்டுகள்னா இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடும், இருபத்தி நான்கு இருபத்தைந்து ஆண்டுகள் ஆயிடும். ஒரு முப்பது ஆண்டுகளில் இந்த மரத்தினுடைய மதிப்புன்னு பார்க்கும்போது குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இந்த ஒரு மரம் மட்டும் விலை போகும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் இந்த நம்பிக்கையில் ஏராளமான விவசாயிகள் ம செம்மரக்கன்றுகள் நட்டு வருகிறார்கள், செம்மர சந்தன மரங்கள் நட்டு வருகிறார்கள். நான் இந்த மரங்கள் கைவிட்டாலும் நம்மை இந்த மரம் வந்து ஏமாற்றி விடக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தோடு நான் வந்து தேக்கு மரங்களை நட்டு அந்த தேக்கு மரங்களை நமது பகுதியிலேயே விற்பனை செய்தும் என சொந்த உபயோகத்துக்கும் பயன்படுத்தி நான் வருகிறேன். நான்கு முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வந்து இதில் வந்து மிக பிரமாண்டமான ஒரு முறையில் வந்து நம்ம வந்து வாழை சாகுபடி செஞ்சோம். எப்படி பண்ணோம்னாக்க, வரிசைக்கு வரிசை ஏழு அடியும், ஒவ்வொரு ஒவ்வொரு வரிசையிலையும் செடிக்கு செடி ஒவ்வொரு வாழை மரத்துக்கும் இடைவெளி வந்து இரண்டு அடி இடைவெளியில் வந்து அடர் நடவு முறையில் வந்து இது வந்து நான் வந்து வாழை சாகுபடி செய்யப்பட்ட ஒரு நிலம். இந்த நிலம் நிலத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கன்றுகள் வரை நான் வந்து இதில் வந்து நடவு பண்ணியிருந்தேன். அப்போ நடவு பண்ணியிருக்கும் பொழுது இடையில இடையில வந்து ஒரு எட்டு அடி எட்டு அடி இடைவெளியில் வந்து நாம் வந்து மலைவேம்புகள் வந்து பயிர் நடவு பண்ணியிருந்தேன். இந்த வாழைக்கு ரெண்டு இடையில இடையில நான் வந்து மலைவேம்புன்னு ப நட்டிருந்தேன். அதே வந்து நம்ம வந்து பெருநெல்லி பெருநெல்லியும் நடவு பண்ணியிருந்தேன், தென்னம் தென்னையும் நடவு பண்ணியிருந்தேன், செம்மரங்களும் நடவு பண்ணியிருந்தேன், ரோஸ்வுட்டு ரோஸ்வுட்டும் நம்ம வந்து நடவு பண்ணியிருந்தோம். இதில் இது மாதிரி ரோஸ்வுட்டு இந்த இதெல்லாம் நல்லா நடவு பண்ணியிருக்கும் பொழுது இது வந்து ஒரு குறுங்காடாக இதை உருவாக்க வேணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அந்த இது வந்து வைத்து நடப்பட்ட கன்றுகள் அத்தனையும் பழுது இல்லாமல் வளர வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால கடுமையான வெயில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அதுக்கு மாற்றாக என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத அடர் நடவு முறையில் வாழையை நட்டு ஒரு இயற்கைக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இந்த மரக்கன்றுகளுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இந்த மரக்கன்று நட்டேன். இந்த பகுதியில் வந்து ஒரு மூணு ஏக்கர் பரப்புல இந்த மாதிரி நட்டிருந்தேன். அப்படி நடும்பொழுது ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமாக பார்த்தோம்னாக்க இதில் வந்து ஒரு நானூறுலேருந்து அறநூறு கன்றுகள் வரையும் எல்லா கன்றும் கலந்து நட்டிருக்கிறேன். அதில் ஒன்று தான் இந்த ஒரு இரநூத்தி இருபது மலைவேம்பு கன்றுகள் நட்டிருந்தேன். அந்த மலைவேம்பு கன்றுகள் நட்டும்போது அந்த வாழைக்கு வந்து சொட்டு நீர் பாசனம் மூலியமாக நான் நீர் பாசிக்கிட்டே இருந்தேன். அந்த வந்து வாழைக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இடைவெளியில் நாற்பத்தஞ்சு நாள் இடையில மண்ணை அணைச்சிக்கிட்டே இருந்தேன். அந்த மண்ணை அணைச்சிக்கிட்டே இருக்கும்போது அந்த தொழு உரங்கள் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஐம்பது டிராக்டர் டிப்பர்கள் வந்து நான் தொழு உரங்களை பயன்படுத்துனதுனால வாழையும் செழுமையாக இருந்தது. வாழையை வந்து நான் இலைக்கு பயன்படுத்தினேன். இலைக்கு வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சமாக வந்து நாலாயிரம் இலைகள் வந்து நான் உணவு விடுதிகளுக்கு அது சப்ளை செஞ்சேன். அந்த வாழையை வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் அதை வந்து வாழையை பராமரித்தேன். அது போக மத அந்த ரெண்டு வருஷத்துக்கு பிறகு நான் வாழையை அப்படியே விட்டுட்டேன். இந்த வாழை இருந்த சுவடுகளே தெரியாத அளவிற்கு மரங்கள் வளர்ந்து ஒரு பெரும் காடுகளாக இப்போ தற்பொழுது உருவாகியிருக்கு. அந்த நான்கு ஐந்து ஆண்டுகளில் உள்ள மர மலைவேம்பு மரங்களை அறுவடை செய்து நான் என் வீட்டு தேவைக்காக க பலகை பலகைகளாக சட்டங்களாக பயன்படுத்தி கட்டில்களும் அருகால்களுக்கு நான் அருகால்களுக்கும் அருகால் கதவுகளுக்கும் நான் பயன்படுத்தி இருக்கிறேன். அதை வந்து அந்த மருதாம்பு வெட்டினதுக்கு பிறகு இந்த மரம் வந்து மருதாம்பு வெட்டினதுக்கு பிறகு பக்கத்து மரங்கள்லாம் வந்து எல்லாம் வந்து பக்கத்தில் வந்து ஒரு பூமி மட்டத்திலேருந்து மரத்தை அறுத்து எடுத்ததனால் ஒவ்வொரு மரத்திலிருந்தும் நூற்றுக்கணக்கான பக்க கன்றுகள் உருவானது. அந்த பக்க கன்றுகளில் தெளிவான கன்றுகள் ஐந்திலிருந்து பத்து கன்றுகள் வரையும் திடமாக தற்பொழுது நிற்கிறது. இந்த கன்றுகள் வெட்டி இப்போ தற்பொழுது ஓராண்டுகள் ஆகிறது. இந்த மரம் வந்து நம்ம வைக்கும் பொழுதே வந்து ஒரு பா மூன்று ஆண்டுகள்ல வந்து முறிந்து காற்றில் முறிந்து விழுந்து விட்டது. அப்போ வந்து அந்த டைமில் கஜா புயல் காரணத்தினால அந்த மரம் வந்து முறிந்து விழுந்து விழுந்து விட்டது. அந்த முறிந்து விழுந்தது மரத்துக்கு பக்கக்கன்றுகள் வந்து இப்பொழுது இப்போ நாலு சுத்த அளவுக்கு பக்கக்கன்றுகள் ஒரு நான்கு ஆண்டுகளில் வந்து நாலு சுற்று அளவுக்கு இது பக்கக்கன்றுகள் வந்து இப்போ உருவாயிருக்கு. பக்கத்து கன்று இது மாதிரி உருவாயிருக்கு. இது போன்ற பக்கக்கன்றுகளால் நாம் தொடர்ந்து வா கரும்பு மாதிரியும் வாழை மாதிரியும் நம்ம மலைவேம்பையும் உபயோகப்படுத்தலாம் என்று நான் தெரிந்து கொண்டேன். இதுபோல் இந்த மலைவேம்பு மரங்கள் வந்து ஒரு இருநூறு மரங்கள் இந்த தோப்பில் பரவலாக இருக்கிறது. இதை பார்த்துவிட்டு நான் தமிழ்நாடு காகித ஆலை மில்லிலிருந்து மேலும் ஒரு இரண்டாயிரம் மலைவேம்பு கன்றுகளை நடவு செய்திருக்கேன். அந்த மலைவேம்பு கன்றுகளும் அது ஒவ்வொரு மரங்களும் குறைந்தபட்சம் முப்பது அங்குலம் சுற்றளவு மரங்கள் உள்ள இப்போ நமது வயலில் இருக்குது. எங்கள் தோட்டத்தில் வந்து நிறைய பழமரங்களும் நாங்கள் சாகுபடி பண்ணுறது இதை பதிவு பண்ண பண்ணுறேன். இது குறிப்பாக பார்க்கும்போது பலா, மா, வாழை அப்படின்னு சொல்லி முக்கனிகளும் நம்ம வந்து நம்ம தோட்டத்தில் இருக்குது. அதில் வந்து இந்த சீசனில் வந்து ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பலாம்பழங்கள் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து இருக்குது. அதில் வந்து நல்ல சீசனுக்கு நல்ல மிகப்பெரிய ஒரு எடை வரக்கூடிய இந்த பழம் பார்த்தா ஒரு இருபது கிலோ வெயிட் வரும். இது மாதிரி ஒரு அறுபது கிலோ வெயிட் வரக்கூடிய பழ மரங்கள் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்குது. இந்த பலா மரங்கள் வந்து இது வச்சு ஒரு பதினைந்து ஆண்டுகள் ஆகுது. இந்த பலா மரங்கள் வந்து இந்த வந்து நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுகள்லாம் வந்து நமக்கு இருக்கும். இந்த பலா மரங்கள் நமக்கு ப ஏதோ இல்லாமல் பலகைக்கு நமக்கு பயன்படும். இது வந்து நம்ம வந்து பழமரமாகவும் பயன்படுது. திரும்பவும் நம்ம பலகையாக இது பயன்படுத்தலாம். இது ஒரு நூறு ஆண்டுகள் வரையும் இது தாக்குப்பிடித்து வளரக்கூடிய ஒரு மரம். மாமரங்களும் அது மாதிரி ஏராளமாக மாமரங்கள், மாமரங்கள் இமா பசந்து அப்படிங்கிற சிறப்பு ரகம் வந்து நம்ம வந்து மாமரங்கள்ல வந்து நாங்கள் நம்ம பகுதி எங்கள் தோட்டத்தில் வந்து நட்டிருக்கோம். இது இல்லாமல் கொய்யா மரங்கள், நெல்லி அப்படின்னு பழமரங்கள் ஏராளமாக இருக்குது. குறிப்பாக வந்து பேரிச்சை எங்கள் தோட்டத்தில் வந்து இருக்குது. பழமரங்களுக்கு பஞ்சமில்லாத அளவுக்கு நாங்கள் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, பறவைகள் மற்றபடி உயிரினங்கள்லாம் நம்ம ப தோட்டத்தை வந்து சுற்றி வரும் பொழுது அதனுடைய இந்த விதைகளை எல்லா பகுதியும் எங்கள் காடை உருவாக்கக்கூடிய ஒரு வனவிலங்குகளை கவருவதற்காக பழமரங்களையும் நான் இந்த தோட்டத்தில் நட்டிருக்கிறேன். இது வந்து பார்த்தா இந்த தோட்டத்தில் வந்து நாங்கள் ஒரு வருமானம் கொடுக்கக்கூடிய அளவுகளை வந்து சும்மா ஒரு சிறந்த ஒரு கொஞ்சம் அளவில் தான் நான் கருவேப்பிலை நட்டிருந்தோம். இப்போ தோட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் கருவேப்பிலை வந்து தானாக முளைச்சிருக்குது. விதை கொட்டி பறவைகள் மூலியமாக அந்த எச்சத்தில் மூலியமாக தானாக முளைச்சிருக்கு.
ஒரு ஒரு பத்து மரங்கள் தான் சந்தன மரங்கள் இருந்தது. இப்போ ஏராளமான சந்தன கண் மரக்கன்றுகள் வந்து எங்கள் தோட்டத்தில் வந்து வந்துட்டுருக்கு. எலுமிச்சையும் அதே மாதிரி நாங்கள் வந்து எலுமிச்சை வந்து தொடர்ந்து வந்து எலுமிச்சை வந்துட்டுருக்கு. எலுமிச்சை இனம் இனம் பழமர வகைகள் வந்து நிறைய வந்து நம்ம வந்து இங்கே பராமரிக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிட்டு வரோம். எங்கெங்கெல்லாம் இடம் எல்லாம் காலியாக இருக்கோ ஒரு சின்ன இடத்த கூட விடாத அளவுக்கு வருஷம் வருஷம் நாங்கள் மர மரக்கன்றுகள்லாம் நட்டு வரோம். ஒவ்வொரு விவசாயிகளுடைய அடுத்த கட்ட ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்றம்னு சொன்னாக்க அவங்கவுங்க விளைவிக்கப்பட்ட பொருள்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்கிறதா தான் இது வந்து ஒரு முறையான ஒரு லாபம் பெற முடியும், முழுமையான லாபம் பெற முடியும். அதனால ஒவ்வொரு விவசாயிகளும் அவங்கவுங்க பண்ணையில் உற்பத்தி ஆகக்கூடிய, அவங்க வயலில் உற்பத்தி ஆகக்கூடிய விளைபொருள்களை அவங்க மதிப்பு கூட்டி விற்கிறதுக்கு முன் வர வேண்டும்னு ஒரு உதாரணமாக நானும் வந்து ஒரு சில்லறை விற்பனை மையத்தை ஜெயங்கொண்டத்தில் நான் வந்து துவக்கி விற்பனை செய்து வரேன். எங்கள் பண்ணையில் உற்பத்தி ஆகக்கூடிய பால் பொருள்களை நாங்கள் இங்கே விற்பனை செய்து வருகிறோம். அது மூலியமாக பார்த்தீங்கன்னாக்க வெண்ணெய், நெய் இதெல்லாம் நாங்கள் வந்து தயார் செய்து நம்ம விற்பனை செய்து வரோம். இது இல்லாமல் எங்கள் வயலில் விளைய வைக்கக்கூடிய இயற்கை சார்ந்த மூலப்பொருள்களை நாம் வந்து இங்கே விற்பனை செய்கிறோம். அதை வந்து நம்ம வந்து இது மாதிரி நிலக்கடலையை வந்து நம்ம வந்து முதல் தரமான நிலக்கடலையை இது தரம் பிரித்து விற்பனை செய்கிறோம். இது இல்லாமல் முந்திரி பருப்புகளை வந்து விற்பனை செய்து வருகிறோம். நல்லெண்ணெய், கடலை எண்ணெய் போன்ற பொருட்களை உற்பத்தி செய்கிறோம். இந்த வெண்ணெய் பார்த்தீங்கன்னாக்க வெண்ணெயை வந்து நாங்கள் வந்து உற்பத்தி செய்யும்போது இது வந்து ஃப்ரீசரில் வச்சு நாங்கள் இங்கே விற்பனை செய்கிறோம். இதை வந்து ஒரு நேரடியாக வந்து மருந்து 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 சாப்பிடக்கூடியவங்க, குழந்தைங்களுக்கு உணவு கொடுக்கக்கூடியவங்க இதெல்லாம் இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. இது பல சூப்பர் மார்க்கெட்லேயும் எங்கள் மொத்தமாக கொள்முதல் செய்து போயிட்டு அவங்க சூப்பர் மார்க்கெட்லேயும் விற்பனை செய்து வர்றாங்க. இது எங்கள் எங்களுடைய நெய்யும் வந்து அதே மாதிரி மார்க்கெட்டில் இப்போ வந்து நிறையா வந்து விற்பனை செய்து எங்கள் சில்லறை விற்பனை மையத்திலிருந்து ஏராளமான விவசாயிகள் வாடிக்கையாளர்கள் வந்து இங்கேருந்து வாங்கிட்டு போயிட்டு வெளியூர்களுக்கு அவங்க உறவினருக்கு கொடுக்குறாங்க. அந்த உறவினர்கள் பயன்படுத்துறது போக அவங்க வந்து ஆன்லைன் மூலியமாகவும் ஃபோன் மூலியமாகவும் இவங்களுக்கு ஆர்டர்கள் கொடுத்து அதை வாங்கினவங்க திரும்ப திரும்ப பயன்படுத்தி வராங்க. இது ஒரு திரும்ப திரும்ப பயன்படுத்தும் போது தான் இந்த பொருளினுடைய தரம் வந்து நமக்கு வந்து இது வந்து மக்களால் நுகரப்படுகிறது, மக்களால் வந்து ஒரு அங்கீகாரம் கிடை கிடைக்குது. இதை தொடர்ந்து நாங்கள் வந்து இந்த விற்பனை மையத்தை வந்து கொரோனா பீரியடுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இதை துவக்கணும். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பால் பொருள்கள் வந்து எங்கள் பண்ணையில் உற்பத்தி செய்யப்பட்ட பால்கள் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான லிட்டர் பால்களை என்ன செய்வது என்று தடுமாற்றத்தோடு இருந்த பொழுதுதான் இதை மாற்று வழியாக நம்ம யாரையும் நம்பி இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தோட இந்த சில்லறை விற்பனை கடையை வந்து நாங்கள் துவக்கணும். இந்த சில்லறை விற்பனை கடை மூலம் நான் வந்து இருந்த இடத்திலிருந்து வியாபாரம் செய்கிறோம். இதை வந்து பெரிய அளவில் நாங்கள் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு வரோம்.
இன்னும் இனி வரும் காலங்களில் அத்தனை சூப்பர் மார்க்கெட்லேயும் அத்தனை கடைகள்லையும் விற்பனை செய்யக்கூடிய அளவுக்கு எங்களுடைய பொருள்களை வந்து உற்பத்தியை அதிகரித்து விற்பனையும் அதிகரிக்கிறதுக்கு முயற்சி செய்து வருகிறோம். தற்பொழுது இந்த பண்ணையை நிர்வகிப்பதன் மூலம் எனக்கு அனைத்து செலவுகளும் போக மாதத்திற்கு குறைந்தபட்சமாக ஒன்றரை லட்சம் முதல் இரண்டு லட்சம் வரை ஒரு வருமானம் ஈட்டி வருகிறேன். இந்த வருமானத்தை அனைத்தையும் நான் மேற்கொண்டு இந்த பண்ணையை விரிவுபடுத்துவதற்காகவே இந்த வருமானத்தையும் செலவு செய்து வருகிறேன்.